முப்பத்தி ஒன்பதாம் பதிகம் திருப்புலம்பல். திருச்சிற்றம்பலம். பூங்கமலத்து அயனோடு மாலறியாத நெறியானே கோங்கலர் சேர்க்குவி முளையாள் கூரா வெண்ணீராடி ஓங்கையில் சூழ்திருவாரூர் உடையானே அடியேனில் பூங்கழல்கள் அவையல்லாது எவையாதும் புகழேனே. சடையானே தழலாடி தயங்கு மூவிலை சூழ படையானே பரஞ்சோதி பசுபதி மலவெள்ளை விடையானே விரி பொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான் உடையானே உனையல்லாது உறுதுணை மற்றறியேனே. உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும். குற்றால தமந்துரையும் கூத்தாவுல் குறை கழற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே கசிந்துருக வேண்டுவனே கசிந்துருக வேண்டுவனே. திருச்சிற்றம்பலம்.